வணக்கம் குழந்தைகளா. நாம இப்போ பூஜ்ஜியத்துல இருந்து பத்தொன்பது வரைக்கும் உள்ள எண்களை ஒன்னா சேர்ந்து எண்ணலாமா? பூஜ்ஜியம், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இப்ப நாம ரெண்டு இலக்க எண்களுக்கு போகலாம். அதாவது பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. சரி, இதை நான் ஏன் இப்படி எழுதியிருக்கேன் தெரியுமா? இப்ப இங்க இதை கவனிச்சிங்கன்னா ஒரு அமைப்பு, ஒரு பேட்டர்ன் இருக்கு பாத்தீங்களா? குறிப்பா அதுவும் இரண்டு இலக்க எண்களை பாத்தீங்கன்னா, இப்போ இந்த எண்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தெரியுது? இந்த எண்கள் எல்லாம் பத்துகள்ல இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இது எல்லாத்துலயும் முதல் இலக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுன்னு இருக்கு. அதாவது பத்துகள் இடத்துல ஒண்ணுன்னு இருக்கு. அப்போ அது எல்லாமே ஒரு பத்துன்னு குறிப்பிடுது. அதாவது இங்க இந்த பத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்த பத்துல இந்த ஒண்ணுங்கிறது என்ன குறிப்பிடுதுன்னா ஒரு பத்து அப்படின்னு குறிப்பிடுது. அதே மாதிரி இந்த பூஜ்ஜியம்ங்கிறது என்னன்னா பூஜ்ஜியம் ஒன்றுகள் அப்படிங்கிறத குறிப்பிடுது. அப்போ இது பத்து கூட்டல் பூஜ்ஜியம். நமக்கு ஏற்கனவே தெரியும், பூஜ்ஜியம் கூட எந்த எண்ணை கூட்டினாலும் நமக்கு அதே எண் தான் கிடைக்கும்னு. இப்போ மத்த எண்களை பார்த்தீங்கன்னாலும் இந்த அமைப்பு இருக்கு பாருங்க. இப்போ இந்த பதினொன்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த மஞ்சள் கலர் ஒண்ணுங்கிறது ஒரு பத்து அப்படிங்கறத குறிப்பிடுது. அதே மாதிரி இந்த இளஞ்சிவப்புல இருக்கிற ஒண்ணு அப்படிங்கிறதும் ஒரு ஒன்றுகள் அப்படிங்கிறத குறிப்பிடுது. அடுத்து இந்த பன்னெண்டு பாத்தீங்கன்னாலும் இந்த மஞ்சள் கலர் ஒண்ணுங்கிறது பத்தை குறிப்பிடுது. அதே மாதிரி இந்த பிங்க் கலர் ரெண்டுங்கிறது ரெண்டு ஒன்றுகளை குறிப்பிடுது. இதை நீங்க இப்படி கூட எடுத்துக்கலாம். அதாவது இந்த மஞ்சள் கலர் ஒண்ணுங்கிறது ஒரு பத்து இல்லையா, அதனாலதான் இங்க பத்துன்னு இருக்கு. அதே மாதிரி இந்த பிங்க் கலர் ரெண்டுங்கிறது ரெண்டு ஒன்றுகள், அதனாலதான் இங்க ரெண்டுன்னு இருக்கு. இப்ப உங்களுக்கே அந்த அமைப்பு என்னங்கிறது புரிஞ்சிருக்கும். அதாவது பதிமூணுனா பத்து கூட்டல் மூணு, அதே மாதிரி பதினாலுனா என்னது பத்து கூட்டல் நாலு, பதினஞ்சுனா பத்து கூட்டல் அஞ்சு. இப்ப இந்த வீடியோவை இங்க நிறுத்திட்டு இதுக்கு மேல நீங்களே இதை எழுதுங்க பார்க்கலாம். பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுங்கிறத பத்து கூட்டல் இன்னொரு எண் அப்படிங்கிற அமைப்புல எழுதுங்க பார்க்கலாம்.
சரி, இப்ப நான் எழுதி காமிக்கிறேன் பாருங்க. இது பத்து. இதே மாதிரி இது எல்லாமே இதே அமைப்புல தான். இங்கேயும் பத்து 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 அப்படின்னு கிடைக்கும். இப்ப பதினாறுங்கிறது பத்து கூட்டல் ஆறு, பதினேழுங்கிறது பத்து கூட்டல் ஏழு, அப்புறம் பதினெட்டுங்கிறது பத்து கூட்டல் எட்டு, அப்புறம் பத்தொன்பதுங்கிறது பத்து கூட்டல் ஒன்பது. இப்ப இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவா புரியும்னு நினைக்கிறேன். இந்த இடது பக்கத்துல இருக்கிற இந்த ஒண்ணெல்லாம் ஒரு பத்து அப்படிங்கிறத குறிக்குது. அதே மாதிரி வலது பக்கம் இருக்கிற எண்கள் எல்லாம் அந்த ஒன்றுகளை குறிக்குது.